ஏற்கனவே அந்த ரசவாதத்துக்காக அது என்னென்ன செய்யணும்னு அது சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பற்பம் போட்டால் என்னென்ன மாதிரி எப்படிலாம் கிடைக்குன்னு பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் 1000 வருஷங்கள், பல ஆயிரம் வருஷங்கள் உயிரோடு வாழ்வதற்காக உங்களுக்கு அருமையான நல்ல ஒரு மருந்தினை இப்பொழுதே நான் சொல்ல காத்திருக்க மக்களே. அதை நீங்கள் வந்து சிறப்பாக அதை பண்ணிக்கிங்க. நல்லா சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க மக்களே. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா குமரி கல்பம் மக்களே. குமரி கல்பம். குமரி என்றால் என்ன? குமரி என்றால் சோற்று கற்றாழை மக்களே. குமரி என்றால் சோற்று கற்றாழை. அந்த சோற்று கற்றாழையை நீங்கள் அது நிறையா உற்பத்தி பண்ணி வச்சுக்கணும் மக்களே. ஒரு கல்பம் சாப்பிடணும்னா இல்லை கொண்டுட்டு வந்து வைக்கணும். அன்னன்னைக்கு நீங்கள் கொண்டுட்டு வரணும், உற்பத்தி பண்ணி வைக்கணும். அது நீங்கள் நினச்ச இடத்துல நேரத்தில் அதை எடுத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்தோ ஏதோ நீங்கள் இது பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நான் சொல்லுகின்ற முறை பிரகாரம் அந்த கல்பத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மக்களே பல நூறு வருஷங்கள் வாழலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, பல நூறு வருஷம், 1000 வருஷங்கிறத விட இன்னும் அதிகமாகவே வாழலாம் மக்களே. அதுக்கு என்ன மருந்து, அது எப்படி சாப்பிடணும், அது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு சூட்சமம். அந்த சூட்சமத்தை நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு உடைக்க போகிறேன். என்னுடைய குருநாதர்கள்லாம் செய்து அதை சாப்பிட்டு ரொம்ப நீண்ட காலங்கள்லாம் இருந்து அவங்க சமாதி ஆயிட்டாங்க மக்களே, சமாதி ஆயிட்டாங்க. அதனால் வந்து அவங்களாம் இறப்பு கிடையாது. அதனால் அதுமாதிரி சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் வந்து எப்படி சித்தர்கள் ஜீவ சமாதானாங்களோ என்னுடைய குருநாதரும் அவர் ஜீவ சமாதி ஆகிவிட்டார் மக்களே. அந்த மாதிரி நல்ல ஒரு மருந்துகளை உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்கிறேன், கேளுங்க. அதற்கு பெயர் தான் வந்து குமரி கல்பம். நான் சொல்வதை நீங்கள் வந்து அதை கவனமாக கேட்கணும். நல்ல ஒரு மருந்து மக்களே. அந்த மருந்து அற்புதமான மருந்து, நல்ல மருந்து, அருமருந்து மக்களே. அந்த மருந்தை நன்றாக அதை கேளுங்கள். அங்கே அற்புதமாக ஒரு, அங்கே அற்புதமாக ஒரு அங்கே மருந்து அறைகின்றேன், அங்கே என்னதென்று தெரிந்து கொள்ளும். அங்கே அற்புத மக்களே நல்லா தெளிவாக கேட்டுங்க. அற்புதமாக ஒரு அங்கே மருந்து அறைகின்றேன், இன்னதென்று தெரிந்து கொள்ளும். அங்கே கற்பம் என்று வெல்லுகின்றேன், அங்கே கற்பம் ஒன்று வெல்லுகின்றேன், நல்ல கற்றாழை சோறெடுத்து.
அங்கே கற்பம் ஒன்று வெல்லுகின்றே நல்ல கற்றாழம் சோறு எடுத்து அங்கே விஸ்தாரமாய் திரிகடுகு பொடி பண்ணி அங்கே ஒரு கடி தீர்க்கமுடன் அங்கே கற்றாழ சோறுடனே அங்கே திரிகடுகு பொடி பண்ணி அங்கே வெறுகடி அங்கே தீர்த்தமுடன் கற்றாழன் சோறுடனே அங்கே பிரட்டியே தின்று வர, அங்கே பிரட்டியே தின்று வர காயம் பிளக்குமப்பா நரதிரை மாறும். அங்கே பிரட்டியே தின்னு வர காயம் பிளக்குமப்பா நரதிரை மாறும். சித்தருக்கு சித்தனப்பா, அங்கே சித்தருக்கு சித்தனப்பா, அங்கே பரதேசிக்கு பரதேசினாம். அங்கே சித்தனுக்கு சித்தனப்பா, அங்கே பரதேசிக்கு பரதேசிகனாம். ஞானிக்கு ஞானியப்பா, அஞ்ஞானிக்கு அஞ்ஞானிக்கு ஞானியாய் தோணுமப்பா. அங்கே இல்லத்து இல்லனுமாய் அவன் கோடி வயதிருப்பான். இல்லத்துக்கு எல்லானாய் அவன் கோடி வயதிருப்பான். அங்கே இந்த ஒரு இது ஒரு வருடம் கொண்டால் இவனுக்கு இறப்பு இப்பிறவி போகார், இவனுக்கு பிறப்பே இல்லையப்பா. அங்கே தேவலோகம் நாகலோகம், அங்கே தேவலோகம் நாகலோகம், அங்கே முழுதும் தேவர் இவன் என்றே செப்பலாகும். அங்கே நேராகவே தோன்றும், அங்கே நேராகவே தோன்றும். மழை நீர் விட்டால் இடங்களெல்லாம் வர்ணம் பேதிக்கும். வீடியோ ஓடிட்டு இருக்கு.
நான் வரல போனா வந்துட போகுது நீ.
அங்கே ஞானிக்கு ஞானியப்பா, அங்கே ஞானிக்கு ஞானியாய் தோணுமப்பா. இல்லத்து எல்லானுமாய் அங்கே கோடி வயதிருப்பான் 16 வயது போலே.
இது ஒரு வருடங்கொண்டால் இவனுக்கு இறப்பில்லை போக பிறப்பில்லை. அங்கே தேவலோகம் நாகலோகம் அங்கே முழுதும் தேவன் இவன் என்றே செப்பலாகும். அங்கே தேரவே தோன்றும், அங்கே நேராகவே தோன்றும், அங்கே நீர் விட்ட இடங்களில் வரணம் பேதிக்கும். அங்கே அமிர்தம் ரசத்தை கட்டும், அங்கே அமிர்தம் ரசத்தை கட்டும். அவன் அவனையே பேர் பெற்ற சித்தனப்பா. அங்கே தலைமையே அங்கே இருக்கும் கற்பம், அங்கே தலைமேலே இருக்கும் கற்பம், அதற்கு தானே சிறகும் உண்டு வாழும் உண்டு. மக்களே, உங்களுக்கு வந்து சிறப்பாக அந்த சித்தர்கள் வந்து எப்படியாக உங்களுக்கு தெளிவாக தெளிவுகளாக சொல்லியிருக்கிறார் மக்களே. அது என்ன தெளிவுன்னு கேட்டீங்கன்னா, குமரி கல்பம். குமரி என்ன சோத்து கற்றாழை. அந்த சோற்று கற்றாழையை அதை எப்படி சாப்பிடணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து சிறப்பாக சொல்லியிருக்கிறார் மக்களே. நீங்கள் வந்து ஒரு கற்பம் சாப்பிடணுன்னா முதல் நாளே மக்களே தன்னுடைய வயிற்றை கழுக வேண்டும். வயிற்றை கழுவுனா வயிற்றை மேலே கழுவுறதில்லை மக்களே, வயிற்றில் உள்ளே இருக்கிற கழிவுகளை வெளியேற்ற வேண்டும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சோத்து கற்றாழை மடல் எடுத்து அதில் ஒரு ஸ்பூனு கடுக்கா பொடி அதில் போட்டு நன்றாக அதிலே வந்து நல்லா கசக்கி புழிஞ்சிங்கன்னா அந்த ரசமாகப்பட்டது அந்த சோத்துக்கத்தாழை ரசம் வரைக்கும் தண்ணியாக வந்து விடும் மக்களே. அது மேலே இருக்கின்ற அதனுடைய மற்றதெல்லாம் சக்கையாக பிழிந்து எட்ட போடலாம், சக்கை தனியாக வந்துடும் மக்களே. அந்த நீரை காலையில் தூங்கி எந்திரிச்சு உடனடியாக அந்த கல்பத்தை குடிக்க வேண்டியதான் மக்களே. அந்த கல்பத்தை எடுத்து குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு 3.75 நாளைக்குள்ளார உங்களுக்கு பேதியாகும் மக்களே. நல்ல பேதியாகும், சக்கை போடாக போடும். அங்கே வயிற்றில் இருக்கிற கழிவுகள்லாம் வந்துடும் மக்களே. அந்த வயிற்றில் இருக்கிற கழிவுகள்லாம் வந்துடும் மக்களே. அதுக்கப்புறமாக மறுநாள் அந்த அதே சோத்து கத்தாழையை கொண்டு வந்து மக்களே, அதுக்கு அது ஒரு மடலில் திரிகடிகத்தூள் அது வந்து நல்லா அந்த வருமெல்லாம் எடுத்துட்டு அது சுத்தமாக உள்ளார இருக்கிற சோறு எடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் அளவு அந்த அளவுக்கு எடுத்து 2 மடலை கொண்டுட்டு வாங்க. எடுத்துட்டு அழகாக நல்லா பெரிய மடலாக, பெரிய மடலாக இருந்தால் ஒரே மடல் போதும். அந்த தோலையெல்லாம் எடுத்துட்டு செதுக்கிட்டு உள்ளார இருக்கிற அந்த நொங்கு மாதிரி இருக்கிற சோத்தில் திரிகடிகை பிரமாணம். திரிகடிகைன்னா 3 விரலால் எடுத்து அதில் எடுத்து அந்த சோத்து கத்தாழையில் போட்டு நன்றாக பிசைந்து அதை காலை மாலை இரு நேரமும் சாப்பிட வேண்டும் மக்களே. காலை மாலை இரு நேரமும் நீங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா மக்களே, உங்களுடைய உடம்பெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் மக்களே. இதே போல் நீங்கள் ஒரு வருடம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும் மக்களே. அதுக்கு நீங்கள் வந்து பத்தியமாக இருக்கணும் மக்களே. பத்தியம்னா என்ன பத்தியம்? காரம், புளி, மீன், கருவாடு, மட்டன், மற்றது எந்த விதமான ஒரு இது இருக்கக்கூடாது மக்களே. சுத்தமான கருங்குரு அரிசி, இல்லை சிகப்பு கார அரிசி என்ன இது வரைக்கும் தான் நீங்கள் கொண்டுக்கிட்டு வந்து அந்த கருப்பரிசியை கொண்டுக்கிட்டு வந்து அதில் நீங்கள் சமையல் செய்து பால் விட்டு சாப்பாடு நீங்கள் பால் விட்டு சமைச்சு அதில் தான் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கணும் மக்களே. புளி கிளி அது இதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் கஞ்சி தான் குடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி மக்களே காலை மாலை மருந்துகளை சாப்பிட்டு விட்டு இதே போல் ஒரு 40 48 நாள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பெல்லாம் அப்படியே தக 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 தகன்னு ஆகிடும் மக்களே. உடம்புல இருக்கிற நோய்கள் அத்தனையும் போயிடும் மக்களே. உடம்புல இருக்கிற நோய்கள்லாம் அத்தனையும் போயிடும். அதனால் மக்களே நீங்கள் அதே மாதிரி ஒரு 6 மாதம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அற்புதமாக இருக்கும் மக்களே. இந்த மருந்தை ஒரு வருஷம் நீங்கள் சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டீங்கன்னா கோடி வருஷங்கள் இருப்பான் மனிதர் மக்களே. இதை வந்து கோடி வருஷங்கள் இருப்பான். இதெல்லாம் வந்து அதை சிறப்பாக உள்ள ஒரு மருந்து. நான் சாப்பிட்டது இந்த மருந்து அல்ல. நான் வந்து சாப்பிட்ட மருந்து புற்றிலைக்கையான் கற்பம், அது கருவூரார் கற்பம். இதை எனக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு நேரங்கள் காலங்கள் சரியாக இல்லை. இனிமேல் இந்த கற்பத்தை நான் சாப்பிடுவேன். என்னுடைய குருநாதர் சொன்னது, என் குருநாதர்லாம் சொல்லி இந்த மாதிரி வந்து பல அவங்கெல்லாம் போதுன்னு சொல்லிட்டு அவங்க சமாதி ஆயிட்டாங்க மக்களே. அவங்கெல்லாம் ஒரு 120 வயசுக்கு வரைக்கும் மேலே இருந்தாங்க. 120 130 வயசு வரைக்கும் இருந்துட்டு எனக்கு போதுன்னு அவங்க ஜீவ சமாதி ஆகிட்டாங்க மக்களே. ஜீவ சமாதின்னா அவங்க உயிர், அவங்க ஜீவன் அப்படியே தான் இருக்கும். அவங்க நிஷ்டையில் இருப்பாங்க. அப்படியே வந்து சமாதி கட்டி சமாதியில் எடுத்து அதனுடைய உள்ளார அவங்கள இறக்கி வச்சு அதில் வந்து கல்லை எடுத்து மூடிவிடுவாங்க மக்களே. அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. 12 வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது அவங்க உயிரால் தான் இருப்பாங்க மக்களே. அப்படி இருந்தால் மூடி வச்சிடணும் மக்களே. இந்த மாதிரியெல்லாம் பல நிலைகள்லாம் இருக்கிறது மக்களே. இதெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் செய்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கோடி வருஷம் வாழலாம். அதோட மாத்திரம் இல்லை மக்களே, வந்து மனசில் எந்த ஆசையும் இல்லை, உங்களுக்கு சாப்பாடும் இல்லை. அமிர்தங்க மூளையிலேருந்து மண்டையிலேருந்து அப்புறம் இருக்க இருக்க அமிர்தங்கள் சுரக்க ஆரம்பிச்சிடும். அமிர்தங்கள் சுரக்க ஆரம்பிச்சுன்னா அதிலேயே உங்களுக்கு உணவுகள் வரும். யோகங்களை எல்லாம் பண்ணணும், யோக நித்திரைகள் எல்லாத்துக்கும் போகணும் மக்களே. இப்படியெல்லாம் இருக்குது. அப்போது மக்களே அதுக்கப்புறம் நல்லா குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது மக்களே. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் அந்த ஒரு நிலைகள் மாறும், அது சரியாக இருக்காது. பிணி பெரிய மனிதனாக மாறிவிடுவீர்கள் மக்களே. இதுதான் வந்து இதில் உள்ள ஒரு நியதி.
இவனுக்கு எல்லா லோகத்திலையும் நாகலோகம் எவ்வளோ எங்கே வேணாலும் பறக்கலாம் மக்களே. அதுக்கு சிறகு உண்டு. அந்த கல்ப மருந்துக்கு சிறகு உண்டு. சிறகுன்னா சிறகு தெளிய தெரியாத மக்களே. நீ நினச்ச இடத்துக்கு பறக்கக்கூடிய சக்திகள் உண்டு மக்களே. அப்பேற்பட்ட கல்பங்கள் இது கல்பங்கள் மக்களே. எல்லாம் நிறைய இல்லை மருந்துகள்லாம் நிறைய மருந்துகள்லாம் இருக்குது மக்களே. அந்த மருந்தை ஒவ்வொன்றாக உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கிற மக்களே. அந்த மருந்தெல்லாம் நீங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் சிறப்பாக இருக்கணுங்கிறது நான் என்னுடைய ஆசைகள் மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த நேரத்தில் இந்த மருந்துகளை உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் சொல்லியிருக்க மக்களே. நல்ல மருந்து, அருமருந்து. இதை வந்து காய கல்பம், இந்த காயத்தை கல்பமாக்கக்கூடிய மருந்து. அவனுக்கு வந்து உனக்கு ரசவாத மருந்தும் உனக்கு வந்து அதுக்கப்புறம் மக்களே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கல், இந்த மருந்து ஒரு வருஷம் நீங்கள் சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டிங்கன்னா மக்களே, ஒரு கல் மேலே, ஒரு கருங்கல் மேலே நீங்கள் மூத்திரம் அதை பாய்ச்சினீங்கன்னா போதும், அந்த கல் பூரா தங்கமாயிடும் மக்களே. அந்த அளவுக்கு பேர் பிடிச்சிடும் மக்களே. உன்னுடைய நீ போய் ஒரு கல் மேலே போய் ஒரு மலத்தை போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த மலமாகப்பட்டது அந்த கல், அந்த கல்லோ அந்த பாறையோ எதுவாக தான் அது தங்கமாக மாறிடும் மக்களே. இப்படி தான் மக்களே. இப்படியெல்லாம் வந்து சித்தர்கள் இப்பேற்பட்ட ஒரு மூலிகைகளாக நிறையாக இருக்கிறது. இதையும் இந்த சோற்று கற்றாழையும் இதை ஆராய்ஞ்சு பார்த்து இதில் ஏகப்பட்ட பல ஆயிரம் கலோரிகள் இதில் வந்து இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள் அமெரிக்காவில் மக்களே. இதுவும் நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் நம்ம சித்தர்கள் வந்து அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அந்த குமரி என்ன சோத்து கற்றாழை, குமரி லேகியம்னா சோத்து கற்றாழை அதில் சேர்ப்போம், சரிங்களா? அதனால் குமரி கல்பம்னு பேர் மக்களே. அந்த குமரி கல்பத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இறப்புங்கிறதே இல்லை மக்களே. பல நூறு வருஷம், பல ஆயிரம் வருஷம், பல ஆயிரம் வருஷம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம் மக்களே. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லைன்னா நீங்கள் மறைஞ்சிக்கலாம், வெளில வரலாம். உள்ளார போயிட்டீங்கன்னா வெளியில் வரக்கூடிய சக்திகள் உலகம் வர எல்லா லோகத்துக்கும் சுற்றலாம் மக்களே. அப்பேற்பட்ட ஒரு மருந்து மக்களே. நீ நினச்சிங்கன்னா கர்ண யோகங்களை வரையும் செய்யலாம். கைகாலம் தண்டு தண்டாக போய் கிடக்கும். பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தா ஒன்றாக சேர்ந்துக்கும். இப்படியெல்லாம் பல நிலைகள்லாம் இருக்கிறது மக்களே. ரொம்ப இது அருமையான நேரத்திலே இந்த கல்பத்தை நான் வந்து உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லியிருக்கிற மக்களே. இதெல்லாம் நீங்கள் பார்த்து செய்து கொள்ளுங்கள் மக்களே. அதெல்லாம் பண்ணுங்கள். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தை சிறப்பாக பண்ணணும் மக்களே. சிறப்பாக செய்து வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் மக்களே. யாராச்சும் மக்களே நல்ல ஒரு அருமையான இந்த நேரத்தில் சிறப்பாக சொல்லிட்டு இருக்கிற மக்களே, இந்த மருந்துகளை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
இதெல்லாம் ஊற்றுனா கஞ்சி தண்ணி இருந்ததா அதில் ஊற்றி ஏரியா கொஞ்சம்
நன்றி, வணக்கம் மக்களே. சிறப்பு வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே.
உடச்சா நான் தண்ணி ஊற்றுவேன்.